ராதே கிருஷ்ணா. இன்றைக்கே நம்ம இல்லறத்தை பற்றி தான் பேச போகிறோம். இல்லறம் நல்லறமாக நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அதில் வந்து ஒருவருக்கு ஒருவர் பேசிக்கொள்வது என்பது ரொம்ப குறைஞ்சு போயிடுது. இப்போ வந்து எல்லாம் மொபைல் அடிக்ஷன், எப்பொழுதும் மொபைலை வச்சுட்டு இருக்கிறது. மொபைல் பார்க்க வேண்டாம்ல, நல்ல விஷயங்கள் நிறைய நம்ம மொபைலில் பார்க்குறோம், இல்லாமல் இல்லை. ஆனால் சாப்பிடும்போதும் உறங்கும் போதும் நம்ம ஒரு ஃபேமிலி டைம்ங்கிறதே மிஸ்ஸிங்காக இருக்கே இல்லையா? ஃபேமிலி டைம்னா ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அந்த குவாலிட்டி டைம் உட்காந்து அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பேச வேண்டியதில்லை. கணவன் மனைவியின் இடத்துல சாப்பிட்டியான்னு சொல்கிறது, இல்லை சமைத்ததை பற்றி பேசுவது, இது நன்றாக இருக்கின்றது பேசுறது, ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இதெல்லாம் சாப்பிடணும் அப்படின்னு சொன்னால் அப்படியே பரவாயில்லையே நீ நிறைய டிஷ்ஷஸ்லாம் பண்ணுறியே அப்படின்னு ஏதோ மனைவி கிட்ட ஒரு சின்ன காம்ப்ளிமெண்ட் பண்ணுறது. கணவனே கொஞ்சம் சீக்கிரமாக எல்லா வேலைகளும் தன்னுடைய வேலைகள்லாம் முடிச்சுட்டு வந்தால் மனைவி வந்து பரவாயில்ல இன்றைக்கி எல்லாருமே முடிச்சுட்டு வந்துட்டீங்களே அப்படின்னு பேசுறது. ஏதோ ஒன்று குழந்தையின் இடத்துல இன்றைக்கு என்ன என்ன நடந்ததுன்னு கேட்குறது. ஆஃபீஸ் போயிட்டு வந்தால் ஆஃபீஸில் என்ன நடந்ததுன்னு. இப்போல்லாம் யாருக்கும் கேட்கறதுக்கும் பொறுமை இல்லை, சொல்கிறதுக்கும் பொறுமை இல்லை. Spend some time, quality time. இப்பொழுது லேட்டஸ்ட்டாக சொல்கிறது என்னென்னா எண்பது செகண்ட்ஸ் தான் நம்மளுடைய பார்க்கின்ற கவனிப்பு தன்மை இருக்கின்றதுங்கிறான். அதாவது எயிட்டி செகண்ட்ஸு ஒரு விஷயத்தை. இப்போ நம்ம ஷார்ட்ஸே வீடியோஸ்லேருந்து ஷார்ட்ஸ் வரைக்கும் போயிட்டோம். ஷார்ட்ஸ் ஒரு நிமிஷத்தில் ஒன்றும் பேச முடியல, ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் அதுக்கு மேலே பார்க்க முடியல. அப்படியே ஸ்வைப் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது. ஏதோ பேசுகிறாங்க, ஏன் இதுக்கு என்ன இல்லை, ஏதோ நிறைய பேர் பேசுகிறாங்க, விடு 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 விடு. நல்ல விஷயங்கள்லாம் விட்டுண்டே போயின்னு இருக்கோம். கவனிப்பு தன்மை குறைந்து விட்டது, பொறுமை குறைந்து விட்டது. ஆனால் என்னெல்லாம் ஏறி இருக்கு தெரியுமா? கண் பார்வை மங்கி விடுகின்றது, நம்மளுடைய மூளைக்கு வேலையே இல்லாமல் போயிடுது. ஏன்னா டிவிங்கிறது இடியட் பாக்ஸ்னால் இதை என்ன சொல்கிறது? யோசிப்பு தன்மை குறைந்து விட்டது. நம்ம வந்து யாரான ஏதான ஒன்று சொன்னோன்னா அதை கிரகிச்சிக்கவே முடியல, கோபம் வர்றது, பேசுறதே கேட்க முடியல, பொறுமை போயாச்சு. இப்படியே போயிட்டு இருந்தோன்னா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்களேன். ரொம்ப மோசம், குவாலிட்டி ஆஃப் லைஃப் போயிடும். நம்ம வந்து அப்படியே ரோபோ மாதிரி மாறிண்டே இருக்கோம். உண்மையா இல்லையா? சாப்பிடும்போது கூட மொபைலை பார்த்துண்டோ இல்லை ஏதோ மியூசிக் போட்டுண்டோ இல்லை ஏதோ ஒன்று ஓடின்னு இருக்கணும். படுக்கும்போது ஏதோ ஒன்று ஓடின்னு இருக்கணும். அந்த ஸ்க்ரீன் டைம்ன்றது படுக்கிறதுக்கு ரெண்டு மணி நேரம் முன்னாடியே எல்லாத்தையும் எடுத்து வச்சிடணும், அட்லீஸ்ட் ஒன் ஹவர் முன்னாடி. அது இல்லாமல் அதையே பார்த்துட்டு இருந்தேன்னா நம்ம சர்க்காடியன் ரிதம்ங்கிறது இல்லையா, அதாவது இருட்டாக இருக்கும் பொழுது தான் நமக்கு ஒரு ஹார்மோன் சுரக்கும். அந்த ஹார்மோன் இருந்தால் தான் கரெக்டாக நம்மளால் நம்மளோட பயோ கிளாக் கரெக்டாக வேலை செய்யும். அதை விட்டுட்டு நம்மளும் நைட் ஷிஃப்ட் பண்ணுற மாதிரி இரவு வரைக்கும் பார்க்குறது, மொபைலை லேட்டாக எழுந்துக்கிறது, இதெல்லாம் என்ன ஆகிறது? நம்முடைய ஹெல்த்தும் போயிடுறது, நம்முடைய நல்ல பழக்க வழக்கங்களும் போயிடுது. அதுக்கு என்ன பண்ணணும்? முதல்ல நம்ம அதை மாதிரி நடந்துக்கணும். அதை பார்த்து குழந்தைகளும் ஃபாலோ பண்ணணும். சரியா?